உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
பொங்கல் ஸ்பெஷலாக நேற்று வந்து நம்ம தலைவருடைய Petta, அதுக்கப்புறமா நம்ம Thala Ajithுடைய Viswasam அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு பிரம்மாண்டமான படங்கள் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ரெண்டு படத்துக்குமே ஃபேன்ஸ் மத்தியில் மிகவும் அதிகமான எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது. இந்த சமயத்தில் இந்த ரெண்டு திரைப்படம் தற்போது பாக்ஸ் ஆஃபீஸில் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, சிறுத்தை சிவா டைரக்ஷனில் நம்ம Thala Ajith வந்து ஃபோர்த் டைம் பேரப்பாகி நடிச்சிருக்க திரைப்படம் Viswasam. இந்த படத்துக்கு வந்து ஒரு மிகவும் அதிகமான எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது. ஒரு ஒன் இயர் மிகப்பெரிய லாங் கேப்க்கு அப்புறமா நம்ம Thala Ajithஐ வந்து பிக் ஸ்க்ரீனில் பார்க்க போகிறோம் அப்படின்றதுனால தல ஃபேன்ஸ் எல்லாருமே இந்த படத்துக்காக ரொம்பவே வெறித்தனமாக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த சமயத்தில் இந்த திரைப்படம் நேற்று ரிலீஸ் ஆகி தற்போது தியேட்டர்ஸ் எல்லாத்துலேயுமே ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஃபேன்ஸ் மத்தியில் இந்த படத்துக்கு ஒரு மேசிவான ரெஸ்பான்ஸ் கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்கு தொடர்ந்து ஒரு பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வந்துட்டு இருக்கு. ஃபேமிலி ஆடியன்ஸை அட்ராக்ட் பண்ணுற மாதிரி இந்த படத்தில் ரொம்பவே நிறைய சென்டிமெண்ட்டான சீன்ஸ்லாம் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக டிமானுடைய மியூசிக்கில் செகண்ட் ஹாஃப்லலாம் கண்டிப்பாக நிறைய பேர் கண் கலங்கவே நிறைய சான்ஸ் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அந்தளவுக்கு இந்த படத்தில் ரொம்பவே எமோஷ்னலாக கொண்டு போயிருக்காங்க. கண்டிப்பாக ஃபேமிலி ஆடியன்ஸ் மத்தியில் இந்த படம் ஒரு மேசிவான ரெஸ்பான்ஸ் கிடைக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. இந்த சமயத்தில் இந்த திரைப்படம் சென்னை சிட்டி பாக்ஸ் ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் டே ஒன் கலெக்ஷனாக எயிட்டி எயிட் லேக்ஸை வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு. இந்த படத்துக்கு ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருக்க இந்த சமயத்தில் இந்த பொங்கலுக்கு வந்து ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் டேஸ் மிகப்பெரிய லாங் வெக்கேஷன் இருக்குது அப்படின்றதுனால இந்த படத்துக்கான கலெக்ஷன் வந்து இன்னுமே டபுள் மடங்காக அதிகமாகும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டு வருது. இது மட்டும் இல்லாமல் இந்த Viswasam படத்துடைய டே ஒன் கலெக்ஷனாக தமிழ்நாட்டில் வந்து ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி க்ரோர் இருக்கும் அப்படின்னு, அது மட்டும் இல்லாமல் வேர்ல்டு வைடாக இந்த திரைப்படம் டுவெண்ட்டி சிக்ஸ் பாயிண்ட் செவன் க்ரோரை வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு. இன்னொரு பக்கம் நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் Rajnikanth நடிப்பில் இயக்குனர் கார்த்திக் சுப்ராஜ் டைரக்ஷனில் வேர்ல்டு வைடாக ரிலீஸ் ஆகி தற்போது ஒரு மேசிவான ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருக்க திரைப்படம் Petta. இந்த படத்தில் நம்ம தலைவர் வந்து திருப்பி அதே விண்டேஜ் ஸ்டைலுக்கே கொண்டு போயிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அதுலேயும் குறிப்பாக இன்ட்ரோ சீன்லாம் கண்டிப்பாக ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய கூஸ் பம்ப்ஸை ஏற்படும் அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. கார்த்திக் சுப்ராஜ் நம்ம தலைவரை வச்சு ஒரு மிகப்பெரிய மேஜிக்கே கிரியேட் பண்ணிட்டாரு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒவ்வொரு சீன்லையுமே நம்ம தலைவரை பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய கூஸ் பம்ப்ஸை ஏற்படுது. அந்த அளவுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு மாசான எலமெண்ட்ஸோட நம்ம தலைவரை வந்து திருப்பி அதே ஸ்டைலிஷான லுக்கில் பார்க்கும்போது கண்டிப்பாக ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே இந்த படம் ஒரு மிகப்பெரிய ட்ரீட்டாக இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. இந்த படத்துக்கு ஃபேன்ஸ் கிட்ட மட்டும் இல்லாமல் கிரிட்டிக்ஸ் கிட்டேயும் ஒரு மேசிவான ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருக்கு. இந்த படத்துக்கு தொடர்ந்து ஒரு நல்ல ரிவ்யூஸ் வந்துட்டு இருக்கு. இந்த சமயத்தில் இந்த திரைப்படம் தற்போது சென்னை சிட்டி பாக்ஸ் ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் டே ஒன் கலெக்ஷனாக one point one two crore வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு. இது மட்டும் இல்லாமல் இந்த திரைப்படம் தமிழ்நாட்டில் டே ஒன் கலெக்ஷனாக சிக்ஸ்டீன் டு எயிட்டீன் க்ரோர்ஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரியான எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவில் இந்த திரைப்படம் டே ஒன் கலெக்ஷனாக செவன் ஃபிஃப்டி கே டாலர்ஸை வந்து கலெக்ட் பண்ணி ஒரு மேசிவான ரெக்கார்டை வந்து கிரியேட் பண்ணியிருக்கு. Petta, Viswasam அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு பிரம்மாண்டமான படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கிறதுனால எந்த படத்துக்கு அதிகமான ஸ்க்ரீன்ஸ் கிடைக்கும், எந்த படம் அதிகமான தியேட்டர்ஸில் ஓடும் அப்படின்ற மாதிரியான எக்ஸ்பெக்டேஷன்லாம் இருந்தது. ஆனால் இந்த ரெண்டு படத்துக்குமே ஒரு நல்ல ரிவ்யூஸ் கிடச்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த பொங்கல் ஹாலிடேஸ்க்கு வந்து ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே இந்த ரெண்டு திரைப்படமே ஒரு மிகப்பெரிய ட்ரீட்டாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம்.
ஒரு பக்கம் நம்ம தலைவர், இன்னொரு பக்கம் நம்ம Thala Ajith அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே செமையாக மாஸ் காட்டியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த ரெண்டு படமே ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே ரொம்பவே பிடிச்சமானதாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதுலேயும் பாக்ஸ் ஆஃபீஸில் இந்த திரைப்படத்துக்கான கலெக்ஷன் வந்து கிளியராக பொங்கல் ஹாலிடேஸ்க்கு அப்புறமா தெரியும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டு வருது. சரி, இப்போ இந்த பொங்கல் ஸ்பெஷலாக ரிலீஸாக இருக்க நம்ம தலைவருடைய Petta, அதுக்கப்புறமா நம்ம Thala அஜித்துடைய Viswasam அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு படத்தில் எந்த படம் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் எந்த படத்தை பார்க்கறதுக்காக ரொம்பவே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் நம்பர் ஒன் சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.